Hello friends, welcome back to our channel. நம்ம இந்த வீடியோவில் வந்து கலைமாமணி விருது பெற்ற திரைப்பட நடிகர் திரு Delhi Ganesh அவர்களின் வாழ்க்கை வரலாறு மற்றும் அவர் நடித்த திரைப்படங்கள், தமிழில் என்னென்ன படங்கள் வந்து நடித்திருக்கிறார், மற்ற மொழிகள் அதாவது வந்து மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி இதிலெல்லாம் வந்து என்ன படங்கள் வந்து நடித்திருக்கிறார், மேலும் வந்து எந்தெந்த நடிகர்களுக்கு வந்து டப்பிங் ஆர்டிஸ்டாக வந்து அவர் வந்து இருந்திருக்கிறாரு. இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். Delhi Ganesh அவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் பிறந்த ஒரு மூத்த tamil நடிகர் ஆவார். இவர் பெரும்பாலும் குணச்சித்திர வேடங்களில் காணப்படும் ஒரு tamil திரைப்பட நடிகர். கமல்ஹாசனுடன் இணைந்து இவர் நடித்த நகைச்சுவை திரைப்படங்களில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியவர். இவரது பாத்திரம் நாயகன் மற்றும் மைக்கேல் மதன காமராஜன் திரைப்படங்களில் மிகவும் சிறப்பாக அறியப்பட்டது. இவர் 1976இல் இருந்து தற்போது வரை 400க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவர் தட்சிண பாரத நாடக சபா DBNS எனப்படும் தில்லி நாடக குழுவில் ஒரு உறுப்பினராக இருந்தார். திரு Delhi Ganesh அவர்கள் திரைப்படங்களில் நடிப்பதற்கு முன் 1964 முதல் 1974 வரை இந்திய வான்படையில் பணியாற்றினார். திரு Delhi Ganesh நடித்து வெளியான முதல் திரைப்படம் பட்டின பிரவேசம் 1977. tamil திரையுலகுக்கு இவரை அறிமுகம் செய்தவர் இயக்குனர் கே. பாலச்சந்தர் அவர்கள். திரு Delhi Ganesh நடித்த பெரும்பாலான கதாபாத்திரங்களில் துணை நடிகர் அல்லது நகைச்சுவை நடிகர் வேடங்களே இருந்தது. ஆனால் இவர் அபூர்வ சகோதரர்கள் போன்ற படங்களில் வில்லனாகவும் நடித்தார். இவரது மிகவும் குறிப்பிடத்தக்க படங்கள் சிந்து பைரவி, நாயகன், மைக்கேல் மதன காமராஜன், ஆகா மற்றும் தெனாலி. திரு Delhi Ganesh அவர்கள் ஒரு முக்கியமான tamil வானொலி மற்றும் தொலைக்காட்சி தொடர் நடிகர் ஆவார். இவர் இதுவரை 8 முக்கிய சின்னத்துறை தொடர்களிலும் நடித்துள்ளார். அது என்னென்ன சின்னத்துறை தொடர்கள்ங்கிறத வந்து நம்ம வந்து வீடியோவில் வந்து கடைசியில் வந்து பார்க்கலாம். வீடியோவை நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள் நண்பர்களே. சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான வசந்தம் மற்றும் கஸ்தூரி போன்ற தொடர்களில் அப்பா வேடங்களில் நடித்தார். இவர் பெற்ற விருதுகள் வந்து என்னன்னு பார்த்தோம்னா 1979 பசி திரைப்படத்திற்கு தமிழ்நாடு மாநில அரசின் சிறந்த நடிகருக்கான விருது கிடைத்திருக்கிறது. அதே மாதிரி 1993-94 தமிழ்நாடு மாநில அரசின் கலைமாமணி விருது. இந்த விருதுகள் எல்லாம் வந்து இவருக்கு வந்து கிடைத்திருக்கிறது. இப்போ இவர் நடித்த திரைப்படங்கள் இயர் வைஸ் ஒவ்வொரு வருஷமும் என்னென்ன படங்கள் வந்து நடித்திருக்கிறார் என்பதை வந்து பார்க்கலாம் ஃபுல் டீட்டெயில்டாக. இவருடைய திரைப்படத்துறை வாழ்க்கை வந்து 1976 வந்து ஸ்டார்ட் ஆகுது பட்டின பிரவேசம் என்கிற படத்தின் மூலமாக. இதில் உள்ள கதாபாத்திரம் வந்து முருகன்.
அதற்கு அப்புறம் 1978 வந்து குடிசை மற்றும் ஒரு வீடு ஒரு உலகம்ங்கிற ரெண்டு படம் வந்து பண்ணியிருக்கிறாரு. 1979 வந்து வெள்ளிரதம், ஆடு பாம்பே, அதிசய ராகம், உறங்காத கண்கள், பசிங்கிற பல படங்கள் பண்ணியிருக்கிறாரு. 1980 வந்து ஒரு படம் பொல்லாதவன், இதில் வந்து மூர்த்திங்கிற கதாபாத்திரம் பண்ணியிருக்கிறாரு. 1981 எங்கம்மா மகாராணி, ராஜாங்கம், அன்புள்ள அத்தான், அன்று முதல் இன்று வரை, பட்டம் பதவி, ராஜபார்வைங்கிற பல படங்கள் பண்ணியிருக்கிறார். இதில் ராஜபார்வையில் வந்து நான்சியின் அண்ணனாக கதாபாத்திரம் பண்ணியிருக்கிறார். 1988 82 சிம்லா ஸ்பெஷல், புது கவிதை, இனியவளே வா, நிஜங்கள், எங்கேயோ கேட்ட குரல், மூன்று முகம், முள்ளில்லாத ரோஜா, பரீட்சைக்கு நேரமாச்சு, நாடோடி ராஜா என்கிற பல படங்கள் பண்ணியிருக்கிறார். இதில் பரீட்சைக்கு நேரமாச்சுல வந்து மனநோய் மருத்துவராக வந்து ஆக்ட் பண்ணியிருக்கிறாரு. அதன் பிறகு 1983 வந்து சிவப்பு சூரியன், டௌரி கல்யாணம், சந்திப்பு, அனல் காற்று, சூரப்புலி, நாலு பேருக்கு நன்றிங்கிற பல படங்களை வந்து பண்ணியிருக்கிறாரு. இதில் பார்த்தோன்னா சிவப்பு சூரியனில் வந்து விஸ்வநாதன்கிற கேரக்டர் வந்து ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். 1984 வந்து ஊருக்கு உபதேசம், அச்சமில்லை அச்சமில்லை, கொம்பேரி முக்கன், தேன்கூடு, ஹேமாவின் காதலர்கள், புதியவன்ங்கிற படங்கள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஊருக்கு உபதேசம்ல வந்து புலவர் பொன்னம்பலமாக வந்து கதாபாத்திரம் பண்ணியிருக்கிறாரு. அதன் பிறகு வந்து 1985 பல படங்கள் இருக்கிறது. எதெல்லாம்னு பார்த்தோன்னா பாடும் வானம்பாடி, நவக்கிரக நாயகி, கல்யாண அகதிகள், கடிவாளம், வெற்றிக்கனி, இளங்கன்று, சமயபுரத்தாளே சாட்சி, அண்ணி, ஸ்ரீ ராகவேந்திரா, யார், கெட்டிமேளம், சிந்து பைரவி, சிதம்பர ரகசியம், ஹேமாவின் காதலர்கள்ங்கிற படங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இதில் சிந்து பைரவியில் வந்து குருமூர்த்திங்கிற கதாபாத்திரம் வந்து ரொம்பவே வந்து நல்லா இருக்கும். அதன் பிறகு 1986 வந்து மிஸ்டர் பாரத், டிசம்பர் பூக்கள், சம்சாரம் அது மின்சாரம், மனிதன் மறுபக்கம், அடுத்த வீடு, சோறு, புதிர், சொன்னது நீதானா, தர்ம தேவதை, புன்னகை மன்னன்ங்கிற பல வேடங்க பல படங்களில் வந்து கதாபாத்திரங்களில் வந்து நடித்திருக்கிறார். இதில் வந்து புன்னகை மன்னனில் வந்து சேதுவின் தந்தையாக வந்து சூப்பர் ஹிட் கதாபாத்திரம் பண்ணியிருப்பார். அதன் பிறகு 1987 வந்து காதல் பரிசு, இதில் வந்து ஆய்வாளருங்கிற கதாபாத்திரம், கிழக்கு ஆப்பிரிக்காவில் ஷீலா, பூவிழி வாசலிலே, சொல்வதெல்லாம் உண்மை, வேலுண்டு வினையில்லை, காணி நிலம், பருவராகம், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, ஜல்லிக்கட்டு, மனிதன், நாயகன், முப்பெரும் தேவியர், ஒரே ஒரு கிராமத்திலே என்கிற சூப்பர் ஹிட் படங்கள் நிறையாவே வந்து இதில் வந்து இருக்குது. இதில் பார்த்தோன்னா நம்ம வந்து காதல் பரிசில் வந்து ஆய்வாளர் வேடம், கிழக்கு ஆப்பிரிக்காவில் ஷீலாவில் வந்து கணக்காளர் கதாபாத்திரம், பூவிழி வாசலிலே வந்து வெங்கட்ராம், இதெல்லாம் வந்து சூப்பர் ஹிட் கதாபாத்திரமாக வந்து பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து 1988 பார்த்தோன்னா சத்யா, மக்கள் ஆணையிட்டால், பெண்மணி அவள் கண்மணி, அதற்கப்புறம் வந்து இதுதான் ஆரம்பம், பாசப்பறவைகள், கதாநாயகன், தாய்ப்பாசம், நெருப்பு நிலா, மாப்பிள்ளை சார், உன்னால் முடியும் தம்பி, இரத்த தானம், காளிச்சரண், உழைத்து வாழ வேண்டும் என்கிற பல படங்கள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து காளிச்சரண்ங்கிற படத்தில் வந்து டிஐஜி கதாபாத்திரமாக வந்து பண்ணியிருக்கிறாரு. உன்னால் முடியும் தம்பியில் வந்து ஒரு அரசியல்வாதி, பொலிட்டிஷியனாக வந்து கதாபாத்திரம் பண்ணியிருக்கிறாரு. சூப்பராக இருக்கும். 1989இல் பார்த்தோன்னா அபூர்வ சகோதரர்கள் சூப்பர் ஹிட் Film. இதில் வந்து பிரான்சிஸ் அன்பரசங்கிற கதாபாத்திரம் எடுத்து பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் சிவா, ராசாத்தி கல்யாணம், சின்னப்பதாஸ், தர்மதேவன், படித்த பிள்ளை, தாயா தாரம்மா, சகலகலா சம்பந்தி, தர்மம் வெல்லும், மீனாட்சி திருவிளையாடல், தலைப்புச் செய்திகள்ங்கிற பல படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 1990இல் பார்த்தோன்னா நல்ல காலம் பிறந்தாச்சு, அரங்கேற்ற வேளை, என் வீடு என் கணவர், சீதா, புரியாத புதிர், சத்திரியன், மைக்கேல் மதன காமராஜன், புது புது ராகங்கள், உச்சி வெயில், தங்கைக்கு ஒரு தாலாட்டு, எதிர்காற்று என்கிற படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 1991 தீச்சட்டி கோவிந்தன், மூக்குத்தி பூமேலே, இதய ஊஞ்சல், இதய வாசல், விக்னேஸ்வர், அர்ச்சனா ஐஏஎஸ், வைதேகி கல்யாணம், நீ பாதி நான் பாதி, நாட்டுக்கொரு நல்லவன், என் பொட்டுக்கு சொந்தக்காரன், ருத்ரா, ஜெய்த்ரா யாத்ரா, அண்ணன் காட்டிய வழிங்கிற பல படங்கள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. 1992இல் பார்த்தோன்னா பெரிய கவுண்டர் பொண்ணு, சிவந்த மலர், ஊர் மரியாதை, மாப்பிள்ளை வந்தாச்சு, சின்ன மருமகள், அம்மா வந்தாச்சு, ஏர்முனை, கலிகாலம், பட்டத்து ராணி, பங்காளி, பாண்டியன், திருமதி பழனிசாமி, மீரா என்கிற படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 1993இல் வந்து ஜாதி மல்லி, ஆதித்யன், என் இதயராணி, முத்துப்பாண்டிங்கிற படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 1994 பார்த்தோன்னா சேதுபதி ஐபிஎஸ், அரண்மனை காவலன், வண்டிச்சோலை சின்னராசு, வா மகளே வா, பிரியங்கா, வாட்ச்மேன் வடிவேலு, உங்கள் அன்பு தங்கச்சி, முதல் பயணம், பட்டுக்கோட்டை பெரியப்பா, நம்மவர், கமனம், புதிய மன்னர்கள் என்கிற படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 1995 பார்த்தோன்னா வேலுச்சாமி, முதல் உதயம், ஆணழகன், கிழக்கு மலை, சின்ன வாத்தையார், அவதாரம், விட்னஸ், அவள் போட்ட கோலம், கோலங்கள், டியர்சன் மருது என்கிற படங்கள்லாம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. 1996 பார்த்தோன்னா கிழக்கு முகம், வாழ்க ஜனநாயகம், செங்கோட்டை, வெற்றி விநாயகர், அவ்வை சண்முகி, மிஸ்டர் ரோமியோ. இதில் வந்து அவ்வை சண்முகி வந்து பயங்கர சூப்பர் ஹிட் Film. இதில் வந்து சேதுராம ஐயரா வந்து கதாபாத்திரம் பண்ணியிருக்கிறாங்க.
1997ல் பார்த்தோன்னா இருவர், தர்ம சக்கரம், காலமெல்லாம் காத்திருப்பேன், அரவிந்தன், my India, Pagaivan, Raman Abdullah, Porkalam, ஆஹா. இதில் வந்து ஆஹா படத்தில் வந்து ஏஜிஎஸ் கணேசன், இந்த கதாபாத்திரம் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். 1998ல் பார்த்தோன்னா மூவேந்தர், பொன்மனம், கொண்டாட்டம், துள்ளி திரிந்த காலம், காதலா காதலா, ஹரிச்சந்திரா, என் என் ஆச ராசாவே என்கிற படங்கள்லாம் வந்து சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. பிறகு 1999ல் பார்த்தோன்னா தொடரும், நிலவே முகம் காட்டு, சங்கமம், கனவே கலையாதே, பூவெல்லாம் கேட்டுப்பார், அன்புள்ள காதலுக்கு, இரணியன், மனம் விரும்புதே உன்னை என்கிற பல படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 2000 இயர் 2000ல் ஹே ராம், சபாஷ், உன்னை கண் தேடுதே, தெனாலி, பிரியமானவளே என்கிற பல படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 2001 பார்த்தோன்னா கிருஷ்ணா கிருஷ்ணா, லவ்லி, ஆனந்தம், மிட்டா மிரசு, தவஸ் என்கிற படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 2002ல் பார்த்தோன்னா அழகான நாட்கள், உன்னை நினைத்து, காமராசு, தமிழன் tamil, ஜூனியர் சீனியர், பேசாத கண்ணும் பேசுமே, பாபா, நைனா, சுந்தரா டிராவல்ஸ், மாறன்ங்கிற பல படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 2003ல் பார்த்தோன்னா ராமச்சந்திரா, ஜூலி கணபதி, காதல் சடுகுடு, டும், அரசு, சாமி, வாணி மகால், தயமந்தி, ஆளுக்கொரு ஆசை, ஜே ஜே என்கிற பல படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 2004ல் பார்த்தோன்னா உதயா, அதிரை, ஜனா, அழகேசன், அரசாட்சி, விஸ்வா துளசிங்கிற படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 2005 பார்த்தோன்னா லண்டன், அமுதே, நீயே நிஜம், முடியாத நினைவுகள், ஆணை, மந்திரன், ஆறு என்கிற பல படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 2006ல் பார்த்தோன்னா சித்திரம் பேசுதடி, கோவை பிரதர்ஸ், மெர்க்குரி பூக்கள், சுவேச்ச எம்எல்ஏ, தலைநகரம் என்கிற படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 2007ல் பூரி, முனி, சபரி, மாமதுரை, சீனா தீனா 001 என்கிற படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 2008ல் பார்த்தோன்னா அறை எண் 305இல் கடவுள், பொய் சொல்ல போகிறோம், தெனாவட்டு என்கிற படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 2009 பார்த்தோன்னா அயன், நாள் நட்சத்திரம், மாசிலாமணி, உன்னை கண் தேடுதே, வாமன்னன், புதிய பயணம், வேட்டைக்காரன் என்கிற படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 2010ல் பார்த்தோன்னா tamil படம், குட்டி பிசாசு, இரும்புக்கோட்டை, முரட்டு சிங்கம், கொலை கொலையா முந்திரிக்கா, பௌர்ணமி நாகம், துரோகம், நடந்தது என்ன, அம்பாசமுத்திரம் அம்பனி என்கிற படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 2011ல் பார்த்தோன்னா காவலன், இளைஞன், பொன்னார் சங்கர், பவானி, சபாஷ் சரியான போட்டி, உனக்காக என் காதல், காசேதான் கடவுளடா, ஆயிரம் விளக்கு, குருசாமி என்கிற படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 2012இல் வந்து சகுனி, காதலர் கதை, ஸ்ரீ ராமகிருஷ்ண தர்சனம், தாண்டவம், புதுமுகங்கள் தேவை என்கிற படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 2013 பார்த்தோன்னா புத்தகம், நானும் என் ஜமுனாவும், திருமதி tamil, தீய வேலை செய்யணும் குமார், கேடி பில்லா, கில்லாடி ரங்கா, நான் ராஜாவாக போறேன், சிபி, துட்டு, கதை கேளு, கம்பன் கழகம், ராகலைபுரம், கல்யாண சமையல் சாதம் என்கிற படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 2014இல் பார்த்தோன்னா ஒரு கன்னியும் மூணு களவாணிகளும், ஜிகர்தண்டா, ராமானுஜன், ஒகேனக்கல், பொறியாளன், 13ஆம் பக்கம் பார்க்க என்கிற படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 2015 பார்த்தோன்னா கில்லாடி, சண்டமருதம், 36 வயதினிலே, பாபநாசம், விரைவில் இசை, அபூர்வ மகான், கூப்பெருந்தேவி, பசங்க 2 என்கிற படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 2016இல் பார்த்தோன்னா அங்கலை பங்காளி, சண்டை குதிரை, முடிஞ்சா இவனப்படி, நம்பியார், முகப்பெயர் கனகா துர்கா, திருமால் பெருமை, விருமாண்டிக்கும் சிவனாண்டிக்கும், மணல் கயிறு 2, நேர்முகம், துருவங்கள் 16, ஒரு தாரம் உதயமாகிறது என்கிற படங்கள் வந்து நடித்திருக்கிறார். 2017 பார்த்தோன்னா அப்பா லாக் ஷாட் என்கிற படம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அழகான என் சருப்பிரியா, ஒரு முகத்திரை, காட்டு விளையாடி, விளையாடவா, மங்களாபுரம், இணையதெல்லாம், எவனவன் யார் இவன், மெர்ச்சரி வண்ண பதிர்களி, 12/12/1950 என்கிற படங்கள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. 2018 பார்த்தோன்னா இரும்புத்திரை, த பாய், என்ன தவம் செய்தேனோ, பிரம்மபுத்திரா, ஜுங்கா, கஜினிகாந்த், ஓ காதலனே, சாமி 2 என்கிற படங்கள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. 2019 பார்த்தோன்னா கொக்கோ மக்கோ, அக்னி தேவி, காஞ்சனா 3, பேரழகி ISO, வேத மாதவன், நெற்கொண்ட பார்வை என்கிற படங்கள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. 2020இல் பார்த்தோன்னா என் சங்கத்தை ஆள அடித்தவன் எவனடா, இந்த நிலை மாறும், மாமனுக்கு மரியாதைங்கிற ஷார்ட் ஃபிலிமு, கோணலே இருந்தாலும் என்னுடையது என்கிற படங்களை பண்ணியிருக்கிறார். 2021 பார்த்தோன்னா கால்ஸ், அப்பத்தாவை ஆட்டையை போட்டாங்க என்கிற படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 2022இல் என்ன சொல்ல போகிறாய், நர எழுதும் சுயசரித்திரம், வீடு தணிந்தது காடுங்கிற படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 2023 பார்த்தோன்னா ஜம்பு மகரிஷி, உன்னால் என்னால், எக்கோ, வான் மூண்டு, கார்மேகங்கள் கழிகின்றன, ஷார்ட் பூட் 3ங்கிற படங்கள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. 2024 பார்த்தோன்னா ரத்னம், அரண்மனை 4, இந்தியன் 2ங்கிற மெகா ஹிட் படங்கள்லாம் வந்து கதாபாத்திரம் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி மலையாளம் ஃபிலிம்ஸில், மலையாளம் லாங்குவேஜில் வந்து என்னென்ன படங்கள்னு பார்த்தோன்னா 1993லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
1993ல் வந்து ரெண்டு படங்கள், துரவம், தேவாசுரம்ங்கிற ரெண்டு படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. 1994ல் வந்து தி சிட்டி, இதில் வந்து கமிஷனர் முத்துலிங்கம் ஐபிஎஸ்ங்கிற கதாபாத்திரம் பண்ணியிருக்கிறாங்க. 1996ல் பார்த்தோன்னா காலப்பணி, அதன் பிறகு 2005ல் வந்து கொச்சி ராஜாவு, 2006ல் வந்து கீர்த்தி சக்கரா, 2010ல் வந்து போக்கிரி ராஜா, 2014ல் வந்து பெருச்சாளி, 2015ல் வந்து லவண்டர், 2019ல் வந்து மனோகரம் என்கிற பல படங்கள் வந்து மலையாளத்திலையும் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இப்போ tamil மலையாளம் இல்லாமல் பிற மொழி படங்கள், அதாவது தெலுங்கு, ஹிந்தி பார்த்தோன்னா தெலுங்குல வந்து 1991ல் வந்து ஜெயத்ர யாத்ரா என்கிற படம், 2006ல் வந்து நாயுடம்மா, 2009ல் வந்து புன்னமிகு நாகு ங்கிற படங்கள் வந்து தெலுங்குல வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஹிந்தியில் பார்த்தோன்னா 2005ல் வந்து டஸ், அதற்கப்புறம் வந்து 2009ல் வந்து அஜய் பிரேம்கி சகப் கஹானி, 2013ல் வந்து சென்னை எக்ஸ்பிரஸ், இதில் வந்து கிராமத்தவர், அதாவது ஒரு வில்லேஜ் பர்சனாக வந்து கதாபாத்திரம் பண்ணியிருக்கிறாங்க. இதான் வந்து அவருடைய திரைப்படங்கள், திரைப்படங்களில் நடித்த பல படங்களுடைய பெயர்கள். இது இல்லாமல் வந்து பின்னணி குரல் வந்து பல நடிகர்களுக்கு கொடுத்திருக்கிறார். யாருக்கெல்லாம்னு பார்த்தோம்னா நடிகர்களான விஷ்ணுவர்தன், சிரஞ்சீவி, பிரதாப் போத்தன், ரவீந்திரன், நெடுமுடி வேணு, லோகேஷ்ங்கிற பல நடிகர்களுக்கு பின்னணி குரலும் வந்து கொடுத்திருக்கிறார். இது இல்லாமல் வந்து தொலைக்காட்சி தொடர்கள் பல நடித்திருக்கிறார். இதை வந்து நம்ம வந்து இன்னொரு வீடியோவை நம்ம வந்து தனியாக வந்து பார்க்கலாம். மற்றும் வலைத்தொடர்கள், அதாவது வந்து வெப் சீரிஸும் வந்து நிறையாவே வந்து பண்ணியிருக்கிறாரு. என்னன்னு பார்த்தோன்னா 2018ல் வந்து அமெரிக்கா மாப்பிள்ளை, இது வந்து ZEE5ங்கிற சேனல் வந்து ஒளிபரப்பியது. 2021ல் வந்து நவரசா, இதில் வந்து இது வந்து நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ஒளிபரப்பிய வெப் சீரிஸ். இதுலேயும் 400க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து பல விருதுகள் பெற்ற திரு கலைமாமணி திரு Delhi Ganesh அவர்கள் முதுமையின் காரணமாக நவம்பர் 9, 2024ஆம் அன்று இரவு 11 மணி அளவில் காலமானார் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இவருடைய மறைவு வந்து திரைத்துறைக்கும் tamil திரையுலகுக்கும் ஒரு ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பாகும்.